Praise the Lord. சீராக்கின் ஞானம், அதிகாரம் 5, இறை வார்த்தை 7. ஆண்டவரிடம் திரும்பிச் செல்ல காலம் தாழ்த்தாதே. எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பாவை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறப்பா. கண்மணி போல காப்பவரையும் ஆராதிக்கிறோம், கழுகு போல சுமப்பவரையும் ஆராதிக்கிறோம், சிலுவையினால் மீட்டவரையும் ஆராதிக்கிறோம், சிறகுகளால் மூடுபவரையும் ஆராதிக்கிறோம், வழி நடத்தும் விண்மீனையும் ஆராதிக்கிறோம், ஒளி வீசும் விடிவெள்ளியையும் ஆராதிக்கிறோம், தேடி என்னை காண்பவரையும் ஆராதிக்கிறோம், தினந்தோறும் தேற்றுவரையும் ஆராதிக்கிறோம், பரிசுத்தரையும் ஆராதிக்கிறோம், படைத்தவரையும் ஆராதிக்கிறோம், பாவங்களை மன்னித்தவரையும் ஆராதிக்கிறோம், உறுதியான அடித்தளமையும் ஆராதிக்கிறோம், விலையுயர்ந்த மூளைக்கல்லையும் ஆராதிக்கிறோம். ஆம் தகப்பனே அப்பா, அந்த இரவு பொழுதுமை நோக்கி ஜெபிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்தீரே, அழைத்தவர் உண்மையுள்ளவர், வாக்கு மாறாத தேவன் என்று நாளில் கூட நாங்கள் நம்புகிறப்பா. இறை வார்த்தையின்படி ஆண்டவரிடம் திரும்பிச் செல்ல காலம் தாழ்த்தாது என்று சொல்லிக்கிறேன். ஆம் தகப்பனே, நாம் காலம் தாழ்த்தி கொண்டே செல்ல செல்ல பாவம் அதிகமாய் இந்த உலகத்தில் பெருகி கொண்டே இருக்குது. நம்ம தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் பல பாவங்கள் இந்த நாட்கள் நம்ம செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் பாவமாய் நமக்கு தெரியாது. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையில் எடுத்துக்கிட்டே இருக்காரு. நீ செய்வது பாவம், நீ பாவம் செய்து கொண்டிருக்கிற, அதுலேருந்து மன்னிப்பு பெறு, மனமாறு, நற்செய்தியை நம்பு, காலம் தாழ்த்தாதே, இடத்துல வா, இருகரம் பிரித்தவராய் இதயத்தை திறந்தவராய் உனக்காக நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி சிலுவையில் மரித்து தொங்கிய ஆண்டவர் நம்மை நோக்கி அழைக்கிறார். நம் பாவங்களை விட்டு விட்டு ஆண்டவரிடத்துல மனமாறுகிற பிள்ளைகளாக நாம் அவர் பின்னே செல்ல இந்த நாளில் கூட ஒவ்வொருவரும் ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. ஜெபத்தினால எல்லாவற்றையும் செய்ய முடியும். நோய் வந்துருச்சா ஜெபிங்க. என்னால் இதை சாதிக்க முடியலை, நான் எதுக்கோ உதவாதவனாக இருக்கேன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? ஆண்டவரிடத்துல ஜெபிங்க. ஆண்டவர் இந்த நாளில் கூட உங்களை ஒவ்வொருவரையும் தொட வல்லவராக இருக்கிறார். அப்பா, கண்ணின் இமை போல காத்து ஒரு நிமிடம் கூட அயராது நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிற தேவன் நம்ம மத்தியில் பிரசன்னமாக இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் அவரை ஆராதித்து துதித்து நாம் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும்போது நிச்சயமாக நமக்கு நிலைவாழ்வை தர வல்லவராக இருக்கிற நம்மளோட ஆண்டவரிடத்துல ஜெபிக்கும் போது எல்லாமே அற்புதமாய் நடத்தி தருவார். நிச்சயமாக நம்பிக்கையோடு நம்ம ஜெபிக்கிறோம். அன்று கொந்தளித்த காற்றையும் கடலையும் அடக்கின தேவன் இந்த நாளில் கூட நான் பார்க்குறோம். நம்ம இருக்கிற இடத்துல பாதுகாப்பாக வாழ்ந்துட்டுருக்கோம். எத்தனையோ வெளிநாடுகளை, மியான்மர் போன்ற நாடுகளில் பாருங்கள், எவ்வளவு நிலநடுக்கத்தினால எத்தனை மக்கள் இந்த நாளில் சீரழிஞ்சு கிடக்குறாங்க. உயிரை இழந்து, குடும்பத்தை இழந்து, அனாதைகளாய் திக்கற்றவர்களாய் தவிக்கிறாங்க. அவர்களுக்காக இந்த நாளில் கூட நம்ம ஒவ்வொரு ஜெபிப்போம். ஜெபியுங்களப்பா. அவர்களோட குடும்பங்களை மிச்ச மீதி இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்குறப்பா, அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த இயற்கை சீற்றங்களை இந்த ஒவ்வொரு மக்களுக்கு நீங்கள் விடுதலை கொடுங்கப்பா.
உலகம் முடியும் போது இதெல்லாம் நடக்கிற இறைவார்த்தை ஏசாயா நூலில் சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, பஞ்சம் வரும், கொள்ளை நோய் வரும், இதெல்லாம் பூகம்பம் வரும், நிலநடுக்கம் வரும், எல்லாமே வரும். இதை கண்டு நீ அஞ்சாத, நீ என்னிடத்துல ஜெபித்து கொண்டே இரு, உனக்கு மீட்பு தருவேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா, இந்த நாளை கூட உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மீட்பு கொடுங்க ஆண்டவரே. அப்படியாய் தரப்பதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமீன்.